அறுபதில் இளமை இருப்பது இனிமை வயதான எல்லோரும் பலவே நம் அடைவதில்லை ஆஹா गंगு சூர கங்கல் விழுந்தாலும் பரவாயில்லை ஆறுபதில் கூடுமை அடைவது கொடுமை பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில் தூங்கி வழிந்தான் அகம் மனம் சோந்து உடல் சோந்து வாழ்க்கை வெறுத்திடுமே ஜோனல் திஸ் இஸ் யுவர் சாய்ஸ் அண்ட் சின்ஃபுல்லி அறுபதில் இளம தள்ளாடி தள்ளாடி நடப்பது அது முதுமை சட்டென்று எழுவதும் அமர்வதும் அது இளமை நீங்கள் துள்ளி குதித்து டெய்லி ஜாகிங் போகலாம் இல்லை கைத்தடியுடன் நீங்கள் தெருவில் நடக்கலாம் எது விருப்பமோ அறுவதில் முதுமை கண்ண சோதனை செய்யமே அதில் குறை இருக்க அதை நீக்க கண் பார்வை ஜோலி டிவி மேவி வால்யூம் கூடினால் காதில் கோளாறு ரத்தம் மெஷின் மாட்டி கொண்டால் கெட்டும் பேரானந்தம் பேரானந்தம் அறுவது இளமை சிங்கால போல உடக்கத்து இருக்கணுமே சத்தான உணவோடு புடலோங்கள் அவசியமே நீங்கள் மனது வைத்தால் பொதுவை தள்ளி போய்விடும் ஒரு ஹாபி இருந்தால் வாழ்க்கை துள்ளி குதிக்கும் குதிக்கும் தாத்தா பாட்டி பியூட்டி பார்லர் போவது தவறில்லை நீங்கள் வாழ்வது ஒரு முறை கவலைகள் தேவையில்லை தொலை பேசி இருந்தா நட்பு அருகில்லை நீங்கள் கற்றுனர் அதை அதை வாட்ஸ்அப்பில் அறுபதில் புதுமை படுப்பது கடமை பணி ஓய்வு கிடைத்த பின் மக்கள் பணி செய்திடலாம் அடவூருக்கு உழைப்பவன் என்ற பெயர் எடுத்திடலாம் Go grab it, do something, be frailty Do something, give back to your society Be active, eat healthy, be frailty